அன்பு உறவுகட்கு வணக்கம். கார்காலம் தொடங்கிவிட்டது. மழை என்ற சொல்லை தவிர்க்க இயலாத நிலை. தமிழில் மழை என்ற சொல்லை குறிப்பதற்கு பல்வேறு பெயர்கள் இருக்கின்றன. குறிப்பாக அது பெய்யக்கூடிய தன்மையினுடைய அடிப்படையிலே மழையை அழைக்கின்றோம். தூறல், சாரல், பெயல், புயல், அடைமழை, கனமழை, ஆலங்கட்டி மழை என்று பல்வேறு பெயர்கள். வள்ளுவர் வான் சிறப்பு என்னும் அதிகாரத்தில் பதினோராவது குறளிலே அமிழ்தம் என்று ஒரு அழகான சொல்லை பயன்படுத்துகின்றார். நாம் அமிழ்தம் என்றாலே நாம் எண்ணக்கூடியது அது தேவர்கள் மட்டுமே உண்ணக்கூடியது என்று. இங்கே வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற் பாற்று என்று அழகாக குறிப்பிடுகின்றார். இங்கே உலகம் என்றால் உலகில் வாழக்கூடிய உயிரினங்கள். இந்த உலகிலே வாழக்கூடிய உயிரினங்கள் அனைத்தும் வாழ்வதற்கான சூழலை, வாழ்வதற்கான வழியை ஏற்படுத்தக்கூடியது வானின்று வர வரக்கூடிய, வானின்று பெய்யக்கூடிய மழை. வானின்று உலகம் வழங்கி வருதலால் உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் வாழ்வதற்கான நிலையை வானத்திலிருந்து வழங்கி வருவதனால் தான் அமிழ்தம் என்று உணரற் பாற்று. அதனால் தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் வாழ்வதற்கான அந்த ஒரு பொருளை, உணவை வழங்கி வருவதனால் அதை நாம் அமிழ்தம் என்கிறோம் என்கிறார் வள்ளுவர். தான் அமிழ்தம், அதுதான் அமிழ்தம் என்று உரைக்கின்றார். உணரற்பாற்று என்றால் அதுவே அமிர்தமாக உணரத்தக்கது. நாம் எளிமையாக ஒரு பசியில் வாடக்கூடியவனிடம் ஒரு உணவை எந்த நிலையில் இருந்தாலும் அதை கொடுத்தால் அதை உண்டு மகிழ்பவன் அமிர்தம் போல் இருந்தது என்று கூறுகிறானே. இங்கே அமிர்தம் என்பது மழைக்கு அழகாக குறிப்பிடுகின்றார் வள்ளுவர். மீண்டும் கூறலாமா? வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்று உணரற் பாற்று. மீண்டும் அடுத்து ஒரு குறளிலே காண்போம். வணக்கம். அன்பு உறவுகட்கு வணக்கம். கார்காலம் தொடங்கிவிட்டது. மழை என்ற சொல்லை தவிர்க்க இயலாத நிலை. தமிழில் மழை என்ற சொல்லை குறிப்பதற்கு பல்வேறு பெயர்கள் இருக்கின்றன. குறிப்பாக அது பெய்யக்கூடிய தன்மையினுடைய அடிப்படையிலே மழையை அழைக்கின்றோம். தூறல், சாரல், பெயல், புயல், அடைமழை, கனமழை, ஆலங்கட்டி மழை என்று பல்வேறு பெயர்கள். வள்ளுவர் வான் சிறப்பு என்னும் அதிகாரத்தில் பதினோராவது குறளிலே அமிழ்தம் என்று ஒரு அழகான சொல்லை பயன்படுத்துகின்றார். நாம் அமிழ்தம் என்றாலே நாம் எண்ணக்கூடியது அது தேவர்கள் மட்டுமே உண்ணக்கூடியது என்று. இங்கே வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற் பாற்று என்று அழகாக குறிப்பிட்டு.